வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மதிய வணக்கங்க. அதாவது இப்போ நான் வந்து அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நான் போகணுங்க. போனால் எனக்கு எந்த மாதிரியான பாதுகாப்புலாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எனக்கு யாருமே இல்லைங்க, எந்த ஆதரவுமே இல்லை, எனக்கு பயங்கர ஹெல்த் பிரச்சனை, உடல்நல பிரச்சனைகள் இருக்குது, எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, இல்லை எனக்கு இது என்னோடய எதிரிகள் வந்து செய்வினை அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறவங்களா இருக்கிறாங்க, இதெல்லாம் என்னை சமாளிக்கவே முடியலைங்க அப்படின்றவங்க அங்காள பரமேஸ்வரி வழிபாட்டுக்குள்ளே போயிருங்க. அந்த அம்மாவை வணங்குங்க. வழிபாடுன்னா என்ன ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த அம்மா ஃபோட்டோ வச்சு வணங்குங்க, அவ்வளோதான். நீங்கள் ஸ்டார்டிங்கில் லைட்டாக வணங்கினாலே அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க அந்த அம்மாட்ட. ஏன்னா அந்த அம்மா அப்படி வசியம் பண்ணி இழுக்கிற தெய்வம், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே எனக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னா கூட அந்த அம்மா உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாள். அதோடு உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் எது இருந்தால் கூட அந்த நோய் நொடி பிரச்சனைகள்லாம் தானாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிரும், பெரிய பாதிப்புகள் வராது உங்களுக்கு. அதே மாதிரி மூணாவது விஷயம், எதிரிகள் பயங்கர தொல்லைங்க அப்படின்னா அவள் எதிரிகளை வாயடைக்க வச்சுருவா அந்த அம்மா. பேசவே முடியாது அவங்களுக்கு, வாய்க்கட்டு போட்ட மாதிரி. அப்படி மீறியும் ஏதாவது தொல்லை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க அவங்க கதியை கடவுள் தான் அறியணுன்ற மாதிரி பண்ணிடுவா அந்த அம்மா. அதனால் வந்துங்க இன்னொரு விஷயம் இல்லைங்க, எனக்கு என்னுடைய எதிரிகள் வந்து நிறைய பேர் வந்து மாந்திரிகம் அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணுறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மற்ற எந்த தெய்வத்தை நாடி போனாலும் உங்களுக்கு அந்த மாந்திரிக விஷயங்களில் நிவாரணம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி சுடுகாட்டு காளியாச்சு அந்த அம்மா, அந்த அம்மாவுடைய பாதுகாப்பில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா மாந்திரிகம் பண்ணுறவனும் ஒரு வழி ஆயிடுவாங்க, மாந்திரிகத்தை பண்ண சொன்னவங்களும் ஒரு வழி ஆயிடுவாங்க, சரிங்களா? அம்மாவோட பாதுகாப்புன்றது அப்படி ஒரு பாதுகாப்பு. நன்றி.